சங்கிகளுடைய உலகமே தனி. அவங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம், what ever it is அவங்க பேசலாம். அவங்களுக்கு மட்டும் தான் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது, வேறு யாருக்கும் அந்த ரைட்ஸும் கிடையாது. உதாரணத்துக்கு வந்து மாமியார் உடைச்ச மண் குடம், மாட்டு பொண்ணு உடைச்ச பொன் குடம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய ப்ரிவிலேஜ் உண்டு. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப கரெக்டாக ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயத்த அந்த பொண்ணு பேசியிருந்து.
ம்
அந்த பொண்ணு என்னென்னா, அந்த பொண்ணு வந்து சிகரெட் லைட்டரால் குத்து விளக்கு ஏற்றிடுச்சு.
ஓகே,
குத்து விளக்கு எவ்வளோ பெரிய ஒரு பழமையான ஒரு பாரம்பரிய கலாச்சாரமிக்க ஒரு விஷயம். அதை வந்து எப்படி லைட்டரில் ஏற்றலாம் அப்படின்றது தான் பிராது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு கிருஷ்ணா வேறு போயிடுச்சு. ஸோ ஆட் ஆன் பார்ட் மாதிரி வந்து இதுவும் அவங்களுக்கு வந்து பிடிச்சி போகவும் அந்த பொண்ணை வந்து பயங்கரமாக ட்ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ பற்றி உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான். கூடயும் நம்ம ஆள் Right இருக்கிறாங்க.
voice over signing in.
ஸோ கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ்.
விரிவான விமர்சனம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஏன் இதை பேசணும் அப்படின்னு தோணும்ல டக்குன்னு.
ஆமாம்,
ஏன்னா இதே இது இது வந்து அதே கடை அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி நமக்கும் இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் இருக்குது.
எஸ்,
நாம் ஏதாவது வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து பேசுவோம், இது வந்து இப்படி ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஏன் நம்ம இப்படி யோசிக்கணும், இது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து பேசுவோம் இல்லைங்களா.
ம் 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 ஓகே,
அதாவது இதை வந்து taboo taboo things, correct, taboo திங்ஸ்ன்னு சொல்கிற விஷயங்களை நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம்.
ம் okay, ம் ஓகே,
அந்த மாதிரி பேசணுன்னாலேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இவங்க பேர் ஜாக்கி அப்படின்றதுக்காக உடனே வந்துருவாங்க, ஜாக்கி நீ வந்து எங்களுக்கு தெரியும், நீ கிறிஸ்டியன் தானே, அதற்காக தானே இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கதையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி தான் வந்து இதில் நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு.
ரைட்டு, ம்
ஸோ அதுக்காக தான் நானும் ஜாக்கிட்ட சொன்னேன், ஓ நல்லா இருக்கே இந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ரைட்டு. ஒன்றும் இல்லை, இந்த ஜாக்கின்றது வந்து நான் வந்து ஒரு புனைப்பெயர். அதாவது எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, அப்பன் பேரை கைத்தடியாக உபயோகப்படுத்தாத அப்படின்னு சொன்னதும் நான் என்ன பண்ணேன், வீம்புக்கு ஜாக்கி சான்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ஸ்க்ராட்ச்லேருந்து மேலே வந்தனால ஜாக்கி சேகர்னு வச்சுக்கிட்டு நிறைய புனைப்பெயரில் எழுதுவோம் அப்படின்ட்டு நிறைய எழுத ஆரம்பித்தோம்.
ஆ ம்
பிளாக்லாம் அப்படி தான் எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி தான் அந்த பெயர் வந்து பதிய வந்தது. அதன் பிறகு வந்து நிறைய இடங்கள்ல அது ஜாக்கின்னே போச்சு. ஆனால் எங்கள் அப்பா ஒரு செக்மேட் வச்சான்.
எஸ்
ஆக்சுவலி அவன் அந்த ஆள் வந்து ஒரு ஒரு மாதிரினா ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இப்போ இங்கிலாந்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னை எங்கேயுமே வடமலை தனசேகரன் இப்படி தான் கூப்பிட்றாங்க. புரியுதுங்களா? நீங்கள் அதை தான் சொல்கிறேனே, அவர் ஒரு பயங்கரமான ஆள் அவர். ஆக்சுவலி அந்த மாதிரியான ஆள் அவர். நீங்கள் அதாவது அந்த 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 எந்த பெயர் வந்து நீங்கள் வந்து ஜாக்கி ஜாக்கின்னு பழக்கமான ஒரு விஷயம், இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க உங்கள் ரியல் நேமை தான் நீங்கள் கொடுத்தாகணும் இங்கே எல்லா இடத்துலையும் தனசேகரன்ட்டு.
எஸ்
ஸோ அதனால் அது ஒரு விஷயம், அது ஒரு பார்ட். இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரும், அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம் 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 விஷயத்துக்கு வாங்க.
என்னென்னா ஒன்றும் இல்லை, அவங்க இந்த பொண்ணு வந்து லண்டன் போலுக்கு நான் பார்த்த ஒரு வீடியோ ட்விட்டரில் பார்த்தேன், அதை ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து ஒரு ஏதோ ஒரு வீடியோ போட்டுதான் உங்களுக்கு லாஸ்ட் ஒரு வீடியோ வந்து பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆ.
அதுலேருந்து வந்து என்னென்னா, நான் வந்து சிகரெட் லைட்டரால் குத்து விளக்கு ஏற்றிட்டேன்.
ஓகே.
அது வந்து ஒரு பெரிய விஷயம் விஷயமாகி போட்டு எல்லாம் வந்து ட்ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க
ம்.
அப்படின்னும். என்னையா இது சிகரெட்டு லைட்டரால் ஒரு ஒரு குத்து விளக்கு ஏதோ ஒன்று ஏற்றுச்சு, சிகரெட் லைட்டரால் எப்படி ஏற்றலாம் அப்படின்றது ஒரு கேள்வி.
ஓகே.
அந்த பொண்ணு என்ன சொல்லுது, இப்போ நான் வந்து கிறிஸ்டியன், நான் மத கலவரம்லாம் உருவாக்க வரல, பட் ஒரு லாஜிக்கலாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம். ம். ஆ.
சரி, சிகரெட்டை லைட்டரால் குத்து விளக்கு ஏற்றக்கூடாது, தீப்பெட்டி கஞ்சா குடிக்கிறதுலேருந்து இல்லை படத்தில் வந்து ஓ தம்மு இருக்க இது தம்மு வச்சுக்கிட்டு வா வத்திப்பிட்டு இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல, எவ்வளோ படத்தில் ரோட்டில் நீங்கள் நிறைய கேட்டுருக்கலாம்.
ஆ. எஸ்.
ஸோ கஞ்சா குடிக்க, இது என்னது சிகரெட் பற்ற வைக்க, என்னென்னோ விஷயத்துக்காக ஒரு யூஸ் பண்ணுற தீப்பெட்டியால் நீங்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றுறீங்கல்ல.
ம். ம்.
இப்போ என்ன யோசிச்சு பாருங்க, இது எப்படி லாஜிக்காக வரும்?
ஓகே.
இப்போ அப்படி புனிதம்னா நீங்கள் என்ன பண்ணணும், க கல் மூட்டி என்ன கற்கால மனிதர்கள் மாதிரி கல் மூட்டி அந்த பாரம்பரியத்தை நீங்கள் காப்பாற்றணும்.
ம்.
அப்படி தான் நீங்கள் வந்து அந்த குத்து விளக்கை நீங்கள் ஏற்றிருக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் மட்டும் வந்து மேட்ச் பாக்ஸில் வந்து ஏற்றிட்டு நான் வந்து ஒரு லைட்டரால் ஏற்றும் போது எப்படி நீங்கள் கதையை வளர்த்துறீங்க அப்படின்றது அந்த பொண்ணுடைய ஆதங்கம்.
ஆ.
ஆக்சுவலி கரெக்டான ஆதங்கம் அது.
ஓகே. உண்மையிலே.
உதாரணத்துக்கு என்னை பொறுத்தவரையிலையும் வந்து அது ஒரு லைட்டர், ஒரு எப்படி தீப்பெட்டியோ அது மாதிரி எனக்கு வந்து ஒரு நெருப்பு உருவாக்கக்கூடிய ஒரு கருவி.
கண்டிப்பா.
அதனால் நான் வந்து குத்து விளக்கு ஏற்றினேன்.
சரி, இங்கே ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது ஜாக்கி. ஒன்று வந்து என்னென்னா, நம்ம மனதிலேயே பதியப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதுதான் இதற்கான ஃபஸ்ட்டு ரீசன்.
எஸ், ஓகே.
இப்போ இன்னொரு ஒரு ரீசனும் இதில் சொல்கிறேன்.
ம் ம்
க்ரௌடு, அந்த லார்ஜ் க்ரௌடு அப்படின்றப்ப யாருக்காவது யாருக்குமே தோணியிருக்காது.
ம்
அந்த பொண்ணை வந்து ஃபஸ்ட்டு ரசிச்சிருப்பாங்க, ஆஹா அழகாக தள்ள.
ஆமாம் ஆமாம்மா.
நம்ம வந்து இந்த இந்த ரெண்டு விஷயம் நம்ம மனசில் பதியப்பட்டது என்னென்னா, லியோ காஃபி பாரம்பரியமிக்க சுவை இதுவேன்ல எப்படின்னா, தலையில் வந்து ஈரத்துணி அப்படியே கட்டிக்கிட்டு வந்து விளக்கேற்றிட்டு பூஜை மாடத்தை.
ம் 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 ஆமாம், அந்த ஃப்ளூட்டு, அந்த ரஹ்மான் அந்த இதில் கம்போசிங்கில் வந்து ஒரு ஃப்ளூட்டு போது வத்தி வத்தி கலத்து எதானே ஏற்றுறாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த மா
சிக்கிமுக்கி கல்லை வச்சியோ இல்லை மற்ற விஷயங்கள் வச்சியோ ஏற்ற போகிறது இல்லைல்ல.
இல்லை, இது அதுக்கு சொல்ல வரல ஜாக்கி. அந்த மாதிரிலாம் இருந்தது.
ரைட்டு,
இருந்திருக்கும் போது இது வந்து தான் ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு அந்த அந்த ஒரு கட் ஷாட்டில் அந்த பொண்ணு வந்துட்டு போனப்போ அதுதான் நமக்கு வந்து தாட் ப்ராசஸில் வந்துச்சு, இதுதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும்.
ஓகே.
ஆனால் எப்போ இந்த க்ரௌட் மூமெண்ட்டுன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் கீழே வந்து சொல்லியிருப்பாங்க, எப்படி நீங்கள் வந்து ஒரு சிகரெட் லைட்டரால் நீங்கள் வந்து இதை வந்து ஏற்றலாம் அப்படின்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம். அது ஏற்றுனதுக்கு அப்புறம் எல்லாரும் ஏறி அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதே தான் இது ஒன்று.
இதுதான் வந்து இப்போ பெரியார் சொல்கிறது வந்து பகுத்தறிந்து யோசித்தல் அப்படின்றது.
ஆ
அதனால தான் அவர் சொன்னார், நான் யோகியன்னு சொல்ல, நானே சொல்லியிருந்தாலும் உன் அறிவுக்கு அது சரின்னு பட்டா ஏற்றுக்கோ அப்படின்னு தான் சொன்னார்.
ஆ
கோசரம் you should follow my laws and rules அப்படின்ற மாதிரி அவர் என்றைக்குமே சொல்ல, கோர்ட்ஸ் எதையுமே அவர் சொல்லவே இல்லை. ஸோ உனக்கு உன் சக் உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ ஆராய்ந்து எடுத்துக்கோ.
ஆ
அதான் இப்போ எல்லாரும் அடிக்கும்போது எல்லாம் அடிச்சிருப்பானுங்க. இப்போ அந்த பொண்ணு லாஜிக்காக ஒரு கேள்வி கேட்குது, ஏன்டா வத்திப்பெட்டி தம் அடிக்கிறதுக்கு வத்திப்பெட்டி வச்சிருக்கேன்னு கேட்குற மாதிரி தான்டா அது.
ஆ. ஆ.
இப்போ அது சிகரெட் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
அதேதான். அல்ல அந்த பொண்ணு கரெக்டாக கேட்டுச்சு.
அப்போ நீ ஆ
லைட்டர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் வத்தி புட்டி தானே வச்சு பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ தானே லைட்டர் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்
இன்னும் கூட நீங்கள் பொட்டி கடைகளில் போனீங்கன்னா சிகரெட் வச்சு தானே தம் பற்ற வைக்கிறாங்க.
ஆமாம் ம்
அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி அப்போ அப்போ நீங்கள் வத்தப்பொட்டிலையும் வந்து விளக்கேற்றக்கூடாது தானே அப்படின்னு சொல்லி தானே கேள்வி.
ஆமாம், அதுதான் அது கேட்ட அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இப்போ என்ன நீங்கள் சர்ச்சில் என்ன பண்ணீங்கன்னா, அதே மாதிரி லைட் அடிக்கும்போது ஒரு சர்ச்சில் வந்து கேண்டில் ஏற்றி விட்டு நான் வந்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஆ.
இதுதான். இதுக்கு இன்னொரு ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
சம்பவம் என்னன்னா, ஏதோ ஒரு யாகசாலை, அதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி பாரம்பரியத்தில் வந்து ஏதோ ஒன்று யாகம் பண்ணி அதை நெருப்பு உண்டாக்கி அதன் மூலமாக வந்து கடவுளுக்கு இந்த இதை எடுத்துகிட்டு போகிறது Process actually.
ஓகே. ஆ. ஆ, ஆ.
Okay, இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சிக்கிமுக்கிகள்ன்றதை விட ஒரு இது கேஸ்டவே படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
கேஸ்டவேல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து கொஞ்சம் செரவை எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு தேய்ச்சி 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 அதை ப பார்த்து நெருப்பு உண்டாக்கணும் அன்றைக்கி அவன் பயங்கரமாக சந்தோஷமாக டாம் ஹேங்க்ஸ்.
ஆமாம். தேய்ச்சி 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 பற்ற வச்சு விட்றாரு. ஓகே.
அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பார்க்கடலில் கடை வாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு இதில் வந்து குச்சி மாதிரி, அதாவது ராட்டனை மாதிரி ஒன்று செஞ்சு கடையிற மாதிரி பண்ணி அதை ஸ்பீடாக பண்ணி அதில் நெருப்பு உருவாக்குறாங்களாம்.
ஆமாங்க. ம், ம், ம்.
அதாவது அதாவது என்ன சொல்கிறது, அந்த பாரம்பரியத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக திரும்பவும் கற்காலத்துக்கு போய் ஜஸ்ட்டு லைட்டராலோ இல்லை வந்து ஒரு மேட்ச் பாக்ஸாலோ உருவாக்குற ஒரு தீக்கு என்ன இவங்க வந்து திரும்பவும் போட்டு கடை கடைன்னு கடையிறாங்க.
ம், ம், ம். ஓகே. இது நம்ம நேற்று சொன்ன ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் ஜாக்கி.
இங்கே
சாரி டு interrupt.
ஆமாம், சொல்லுங்கள் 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 ப்ளீஸ்.
டைம் நிறையா இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை, வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது.
ஆ ஆ அதுதான்.
நீங்கள் இதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஓடுறதுக்கோ பின்னங்கால் படரியில் ஓ படுற அளவுக்கு ஓடி அதன் பிறகு வந்து அதற்கான ச நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்கு பின்னாடி.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ டைம் நிறையா இருக்கும்போது அப்போ என்ன ஆகும்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த மாதிரி கேனத்தனமாக யோசிக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மைதான்.
தாராளமாக. ஆ.
அதில் இன்னொரு விஷயம், அதுக்கு இந்த ஹைலைட் அதை சொல்லி முடிச்சிடறாங்க, அதை தான் அதுக்கு வந்து சொல்கிறதுக்கு வந்ததே.
ஆ, ஆ.
இவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க நான் கூட எங்கேயாவது வராமல் போயிடுமோன்னு பார்த்தா கடைசியில் அந்த சரவெல்லாம் வச்சு பத்திக்கிச்சு.
ஆ, ஆ. ஓகே.
பத்துதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்டில் புகை வருது, புகை வந்து இழுத்து தள்ளுறாங்க சர்ரு சர்ரு சர்ருண்டு.
ஆ.
ஸோ இப்போ இந்த புகையை வந்து அந்த அந்த கண்ணுன்னு சொல்லுவாங்க, அதாவது கணங் கணங்க கனல், அந்த கங்கு, அந்த அந்த வந்து இன்னும் கொஞ்சம் எவாபரே எலாபரேட் பண்ணணும் ஆக்சுவலி.
ஆமாம், கனல். ம். ஆமாம், ஊதுவோம் நம்மலாம்.
ஊதுவோம், இவங்க ஊதுறதுக்கு குனிஞ்சு பண்ணவும் முடியல.
ஆமாம்.
ஸோ அந்த பக்கம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் யாகசாலை எல்லாமே இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
டக்குன்னு வந்து பக்கத்தில் அந்த ஐயர் என்ன பண்ணாரு, இந்த இதில் நம்ம என்னது what is that சமயக்கட்டில் வந்து நம்மளுக்கு வந்து புழுங்குச்சுன்னா ஒரு சின்ன ஃபேன் வச்சுக்கோங்க தெரியுமா, ஹேண்ட் ஃபேன் மாதிரி தித்தினோடு இருக்கும் சின்ன ஃபேனு, மூஞ்சில் அப்படியே வந்து வேர்க்குதுன்றப்ப வச்சுக்குவாங்க.
ம். ஆமாம் சார். ஹேண்ட் ஃபேன் மாதிரி ஒன்று வச்சுருப்போம். ஆமாம். ஆமாம்மா, ஆமாம்.
சினிமாவில் ஆர்டிஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க, ஏன்னா மேக்கப் போட்டு வேர்த்து கரைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக
ஆமாம். ஆமாம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட கழுத்தில் வேர்க்கக்கூடாது அந்த மாதிரி கழுத்தில் வந்து ஃபேன் போட்டு விட்டு
ஃபேன் போட்டு.
ஆமாம்,
வச்சிருந்தாங்க. ஒரு ஹெட் ஃபேன் அப்படின்லாம், நெக் ஃபேன் அப்படிலாம்.
ஓகே, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்ணார், அந்த மாதிரி ஒரு குட்டி ஃபேன் எடுத்து வந்து அந்த கங்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்கும் எரியணுன்றதுக்கும் அதில் காத்தடிக்கிறார்.
ஆ. ஆ.
எது வாயால் ஊதாமல்.
சரி, சரி.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னா ஃபஸ்ட்டு தேய்ச்சிங்க, ஊதாங்குழல் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஊரில் ஊரில் அடுப்பு பற்ற வச்சு அதை சரவெல்லாம் போட்டு அந்த என்ன சொல்கிறது மிளாறு இதெல்லாம் போட்டு எரிய வைக்கணும் போது நம்ம வந்து ஊதாங்குழல் வச்சு ஊதுவோம்.
ஆமா. ஊதணும். ஆ.
அந்த கரங்கை வந்து அப்படியே எரியணுன்றதுக்கு ஊதுவோம்.
எஸ். ஆமா.
அப்படி தானே நீங்கள் வச்சு ஊதணும்.
ஆமா.
எதுக்கு ஃபேன் எடுத்துன்னு வரீங்க? அது பேட்டரி போட்டால் ஒரு சின்ன ஃபேன் எடுத்துன்னு வந்து எதுக்கு அதை ஊத வைக்கிறீங்க?
ஆமா.
இதுக்கு இதுக்கு நீங்கள் வத்தி குச்சியாலே பற்ற வச்சுட்டு போகலாமே.
பத்தி குச்சி வச்சே பத்த வச்சிடலாமே. அதேதான்.
இதுதான் கான்செப்ட், வேற ஒன்றுமே இல்லை. நம்ம எதையும் வந்து இதெல்லாம் சொல்ல, நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாரம்பரியத்தை காப்பாற்றணும்.
ஓகே.
நீங்கள் எல்லா கோயிலேருந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் இல்லை. சிகரெ சிக இது அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தீச்சி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நெய்வேத்தியம் நெய் தீபம் எல்லாமே ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு தான். இதுக்கு தான்.
This is the பிரச்சனை. ஏன்னா நம்ம நீங்கள் ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கும்போது யாராவது இன்னொரு விஷயத்தை இப்படி கேட்பாங்க, ஏம்மா நீங்கள் வந்து பாரம்பரியப்படி வந்து நீங்கள் வந்து நெருப்பு உண்டாக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. ம்.
அப்போ நீங்கள் அதை கங்கை வந்து நீங்கள் பண்ணும்போது ஊதாங்குழல் வச்சு தான் நீங்கள் ஊதணும். இப்போ எமர்ஜென்சிக்கு வந்து டக்குன்னு வந்து ஒரு குட்டி ஃபேன் எடுத்து வந்து வச்சு அதை வந்து அந்த கங்கு கணையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்களே, சேம் சேம் விஷயம் தான் அது.
கண்டிப்பாக.
வேலை இப்போ அதாவது அன்னைக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் அவங்க அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வாய்ப்பு இருக்குது, வத்தி குச்சி கீச்சா இப்போ நெருப்பு வந்துட போகுது.
எஸ்.
அந்தளவு முன்னேறினதுக்கு அப்புறம் அதில் வந்து நீங்கள் பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த கேள்வியும் அவன் கேட்பான். அந்த பொண்ணு கேள்வி கேள்வி நியாயமான கேள்வி என்னை பொறுத்தவரையிலையும்.
ஆப்வியஸ்லி.
ஏன்பா நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டிங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து தம் அடிக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறது எடுத்துன்னு போயிட்டீங்க, கருவறை வரலையும் பக்க பற்ற வைக்கிறது வரலையும் நீங்கள் போகிறீங்கல்ல, வத்திப்பெட்டி எடுத்துன்னு போகிறீங்களா?
கண்டிப்பாக.
இதில் இது சிகரெட் லைட்டில் என்ன தப்பு? இது ஒரு ஒரு கருவி, அது நெருப்பு வாங்குற கருவி.
கருவி நெருப்பு வர வைக்கிறதுக்கான ஒரு கரு கருவி அவ்வளோதான்.
அது சிகரெட் லைட்டராக இருந்தானா அது சிகரெட்டுக்கு லைட்டர்னு அது லைட்டர் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். மெழுகுத்தி ஏற்றுறதுலேருந்து வீட்டில் வந்து லைட்டு இதுலேருந்து அடுப்பை பற்ற வைக்கலாம் எல்லாமே. சிகரெட்டுக்கு நீங்கள் நிறைய பார்த்தோன்னா அது சிகரெட் லைட்டர் ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
மற்றபடி அது நெருப்பு உருவாக்குற ஒரு கருவி. இங்கே வந்து தீப்பெட்டி அதே மாதிரி ஒரு நெருப்பு உருவாக்கும், அதனுடைய பயன்பாடு நெருப்பு உருவாக்குறது மட்டும்தான், அவ்வளோதான்.
இது எப்படி இருக்கு தெரியுமா ஜாக்கி? நான் ரொம்ப நாள் வரைக்கும் கறி மசாலா அப்படின்னு போட்டிருந்தா நான் வந்து சாப்பிட மாட்டேன்.
ம் சாப்பிட மாட்டேங்க. ஆ ஆ கறி இருக்கும்.
ஏன்னா அதுல கறி இருக்காம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
புரியுதுங்களா? இது இந்த மாதிரி நான் சிந்திச்ச காலங்கள்லாம் உண்டு.
உண்டு உண்டு. ஆ
கறி மசாலா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் சிக்கன் மசாலா அப்படின்னா அதுல சிக்கன் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு தான் அப்போ நம்ம அறிவு இருந்தது. ஆனா இப்போ நம்ம அறிவு அந்த அளவுக்கு இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதுதான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, உங்க மனசுல ஏதோ ஒன்று பதிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அதே விஷயத்த வந்து கரெக்டுன்னு வாதாடி கூட நாலு பேரையும் சேர்ந்து வச்சுட்டு அதை வாதாடுறது தான் இங்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதுக்கு தான் எப் ஒரு விஷயம்.
அவ்வளவுதான்,
அது அது ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் அது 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 வரி அறிவு விசாலமாகணும்னா நீங்கள் நிறைய சிந்திக்கணும், நிறைய ட்ராவல் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை.
அவ்வளவுதான்.
குண்டு சிட்டியில் குதிரை ஓட்டினீங்கன்னா இப்படித்தான் விளங்காத தாட் ப்ராசஸ்லாம் வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். அது இது மாதிரி தான் வந்து மொக்க வாங்கும். ஆக்சுவலி அந்த பொண்ணு ரொம்ப அழகாக கேட்டு அதை இது பண்ணிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த கேள்விக்கு உங்ககிட்ட யார்கிட்டயுமே பதில் கிடையாது. அதாவது தீப்பெட்டியும் ஒரு நெருப்பு உருவாகிற விஷயம்தான், லைட்டரும் நெருப்பு உருவாகிற விஷயம் தான்.
கண்டிப்பாக.
அதில் சிகரெட்டும் சேர்ந்ததுனால நீங்கள் வந்து அதை வந்து எப்படி இதில் எட்டுன்னு வரலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது பெயர் சொல்லுகளாம் இங்கே விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குன்றது தான் இங்கே பெரும் கொடுமை. ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பொண்ணு பேசுனது வந்து லாஜிக்கலாக இருந்தனால இதை உங்க கூட பகிர்ந்துக்கணுன்ற இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஓகே,
கண்டிப்பா பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா மனதில் பதிய வச்ச விஷயங்கள் இருக்கு. இப்ப நான் சொன்னதே தான், அந்த சிக்கன் கறியை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம், ம் ம்
கூடவே வந்து இப்போ அதன் பிறகு இப்போ அந்த க அது வந்து ஒரு மசாலா ஐட்டம் அப்படிங்கிறதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரியான விளக்கம் தான் இதுக்கும்.
ம்
ஸோ ஜாக்கி சொன்ன மாதிரி உங்களுடைய கருத்துக்களை வந்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம்.
அதுவரை நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.